உங்க கலருக்கு இன்னொரு வாழை இறச்சி விடுறேன் அதுக்கு தான் இன்னும் ஏதாவது இருக்க நன்றி நான் எடுத்து இருக்கேன் நான் எடுத்து தரேன்

பரவாயில்ல உக்காருக்க உக்கா இருக்கான் இங்க உக்கா இருக்கான் நீங்க நல்லா கெட்டியாவே நான் தப்பாவே நினைக்க மாட்டேன் இந்த மாதிரி அடிக்கடி நிறைய போட வேண்டி இருக்கும் ஐயோ பண்ணுத என்ன கொஞ்சம் பொருங்க கொஞ்சம் பொறுங்க என்னன்னு பாக்குறேன்

என்னங்க நல்லா உட்காருங்க நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லவே இல்லையே என்ன அப்படி கேக்குறீங்க நீங்க ஒரு வருஷம் முன்னாடி என்ன பார்த்திருக்கோம் என் ஃப்ரெண்டுகள்லாம் ஒரு பக்கம் பார்த்தா கமலஹாசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க இன்னொரு பக்கம் பார்த்தா ரஜினிகாந்த் மாதிரி இருக்கேன்ட்டு ஹைட்டு மாத்திரம் கம்மியாக போயிட்டுங்கோ இல்லைன்னா சத்யராஜ் லெவலுங்க என்ன இப்படி பார்க்குறீங்க கலர் கொஞ்சம் கம்மியாக போயிட்டுண்ணா அது மட்டும் இருந்து எம்ஜிஆர் லெவலுங்கோ இப்படி தாங்க இப்படியே தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பொருளும் என்னை பார்த்து சிரி சிரின்னு சிரிப்பாங்க ஏனுங்க

இப்போ என்னை பத்தி புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்

என்ன பத்தி என்னையா நினைக்கிறேன் நீங்க புரோக்கர் தானே ஆஹ் எந்த பஸ் எங்க போறது தெரியாமல பொண்ணுங்க போடணும்னு பின்னாலே பாஞ்சிட்டானே டேய் இருக்குடா நான் வர்றேன்

துண்டு மறந்துட்டேன் ஆமா துண்டு சுமே வாய்க்கால இந்த டிரெஸ் சூட் ஆகுமா உள்ள உண்டு இப்போ என்ன கணேசன் சார் அடையாளமே தெரியல ஆமா ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க ஆடைய மாத்திட்டேன் ஆளையே மாத்திட்டேன் இந்த கெட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லங்க இல்லையா ஏ ஏ ஏன் சார் இப்படி பண்ணிட்டீங்க ஏ ஏ என்ன உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே அந்த அழகான குடுவி காதுல கடுக்கன் பஞ்சகச்ச வேஷ்டி நெத்தியில பட்டை இதெல்லாம் பாக்கும்போது தெய்வ கடாட்சமா இருந்தீங்க அது சரி இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு சாதாரணமாயிட்டீங்க ஐயோ உங்களுக்கு குடுவி பிடிக்குங்கிறது தெரியாம போயிடுதே அவசரப்பட்டு விட்டுட்டேனே வளரத்துக்கு எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியலையே இதுக்கு போய் நீங்க இவ்வளவு வருத்தப்படுறீங்க இந்த டிரஸ் கூட பரவாயில்ல நல்லா தான் இருக்கு இந்த டிரஸ் பரவாயில்லையா நல்லா இருக்கா ஹாப்பி என்று முதல் ஹாப்பி நான் வர்றதுக்குள்ள மீன் குருமாறுதல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும் சொல்லிட்டேன் இல்ல பிச்சு புடுவம் பீச்சு என்ன கொக்கா

ரொம்ப தேங்க்ஸ் நீங்க எது சொன்னாலும் அதுல ஒரு அன்பு இருக்கும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும் அதுல ஒரு ஆழம் இருக்கும் ஓகே சியோ ஆஹ் போயிட்டு பாறரி ஆஹ் நம்ம பிளான் ஒர்கவுட் ஆயிருக்கு ஏனுங்க ஆபீஸ் போலியாட்டு இருக்குதுங்க ஆமாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சே அட வீட்ல இருக்கேன் பார்த்துங்களா

கைக்கு வந்து சிக்க மாட்டேங்கிறீங்களா உங்க பையன் கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களா நீங்க வேற நான் காலமாட்டுக்கு ஜோடி சேர்க்கலான்னு பாக்குறேன் போக போக யோ

நான் எங்கேயோ இன்பக் கடலில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீர்கள் அப்ப போகட்டும் பூனை அது நக்கிட்டு பூனை நக்கலன்னா நீ நக்கிட்டு அது பக்கத்தையே படுத்துக்கோ